Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நீங்கள் பார்க்குறது எனக்கு வந்த பிரியாணி ஆர்டர் தாங்க. இது வந்து மட்டன் பிரியாணி தான் நம்மளுக்கு ஆர்டர் வந்தது. இது வந்து நேற்று கிறிஸ்மஸ்க்காக ஆர்டர் வந்தது. நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தங்க தான் கேட்டிருந்தாங்க. இது வந்து அவங்க என்னென்னா பதினஞ்சு பிரியாணி கேட்டிருந்தாங்க நம்மள்கிட்ட. இதுக்கு வந்து நார்மலாக வந்து நம்ம ஒரு கிலோவுக்கு வந்து எட்டு பேர் சாப்பிட்லாம் அந்த மாதிரி கணக்கு பண்ணுவோம். இப்போ என்ன அப்படின்னா அதுக்கு வந்து நான் வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டே கால் கிலோ அரிசி ப்ளஸ் வந்து ஒரு அரை கிலோ எக்ஸ்ட்ரா போட்டிருந்தேன் எங்களுக்கு சேர்த்து. அதாவது ரெண்டே முக்கால் கிலோவாக நான் போட்டு வச்சுருந்தேன். இதில் வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ மட்டன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஆனால் ரெண்டரை கிலோ மட்டன் தான் வாங்கினேன் உங்களுக்கு. ஏன்னா மட்டன் ரேட்டு தாறுமாறாக இருக்கிறதால. ஆனால் அதிலேயே பீசஸ்லாம் நிறைய இருந்தது. ஏன்னா மூணு கிலோ மட்டன் வாங்கிட்டு ஒரு அரை கிலோ வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி குழம்புக்குன்னு நான் வாங்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி எடுத்துகிட்டு அதில் ஒரு வர மாதிரி இருக்குது, விளிம்பு மாதிரி கொஞ்சம் கிராக் விழுந்த மாதிரி இருக்கும் அந்த எங்கள் வீட்டு அந்த பவுலில். அது அளவு கரெக்டாக அரிசி இருந்தது. அது கனெக்ட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து முதல்ல வந்து ஒரு டைம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு அது முழுகுத அளவுக்கு நம்ம தண்ணி வச்சிடணும். இது வந்து அவங்க ஜீரக சம்பா அரிசி தான் கேட்டிருந்தாங்க. நார்மலாக வந்து இங்கே கோயம்புத்தூரில் உள்ளவங்களுக்கு ஃபுல்லும் இந்த ஜீரக சம்பா தான் பிடிக்கும். பாஸ்மதி ரைஸ் பிடிக்கவே செய்யாது. சென்னையில் உள்ளவங்க தான் பாஸ்மதி ரைஸ் ரொம்ப விரும்புவாங்க. எங்களுக்கும் அதே சாப்பிட்டு சாப்பிட்டு அது ரொம்ப பிடிக்கும். இதுவும் பிடிக்கும். ஆனால் இது வந்து மற்ற இதை விட இது டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மட்டன் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு எல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம் பீசஸாக வந்து நான் வாங்கி இருந்தேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு சைஸ் போட்டு பிரியாணிக்கு அப்படின்னு போட்டு நம்ம வந்து வாங்கியிருந்தோம். அவங்க நீட்டாக நல்லாவே கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த சின்ன சின்ன பீஸ் வந்து கொஞ்சமாக, அதாவது எலும்போடி சேர்த்து கொஞ்சமாக சதை இருக்க மாதிரி. ஏன்னா நம்மளுக்கு வந்து மட்டன் கிரேவிலாம் கொடுத்தா கட்டுப்படி ஆகாது. ஆனால் அவங்க மட்டன் கிரேவி வேணும்னாங்க. அதனால் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் கொழுப்பு எல்லாம் போட்டு தனியாக வந்து ஒரு அரை கிலோ மட்டன் போட்டு அதில் வந்து கிரேவிக்காக தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. பீசஸ் வந்து வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா கறி கொடுத்துருந்தாங்க. இதை எல்லாத்தையுமே வந்து என்னென்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் போட்டு நான் வந்து முந்தி இஞ்சி பூ இஞ்சி இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அப்புறம் கல் உப்பு போட்டு வேக வைப்பேன். இன்றைக்கி வந்து வெறும் மிளகாத்தூளும் கல் உப்பு போட்டும் போட்டு தான் நான் வேக வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன பீஸு சொன்னேன்ல, அந்த குட்டி குட்டியாக அவங்க கட் பண்ணி விட்டதில் இதுலேயே இருந்து கொஞ்சம் அங்கே எடுத்து போட்டுட்டு கொஞ்சமாக மட்டும் நான் குழம்புக்கு, அதாவது அந்த டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக குழம்பு வந்து உருளைக்கிழங்கு போட்டு தான் நான் வந்து கிரேவி பண்ணினேன். நல்லா இருந்தது. இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த குக்கரில் வந்து உப்பு மிளகாய்த்தூள் இந்த ரெண்டு போட்டு நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு விசில் வச்சு இறக்கிட்டேன்னா அப்புறம் வெங்காயத்தை எல்லாத்தையும் தனியாக கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் நீடில் வாக்கில் கட் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து என்ன அப்படின்னாச்சுன்னா, இப்போ ரெண்டே முக்கால் கிலோ நான் போட்டிருக்கேன்ல, நான் வந்து ஒன்றே கால் கிலோ தான் வெங்காயம் போடுவேன். ஏன்னா வெங்காயம் சம்டைம் நிறைய வந்துட்டுனா இனிக்கும் பிரியாணி. ஏன்னா ஒரு நேரம் நான் எங்கள் வீட்டில் அங்கே அண்ணா நகரில் எங்கள் மாமியார் வீட்டில் வச்சு போட்டுட்டு வெங்காயம் அதிகம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்குது அப்படின்னு எங்கள் வீட்டில் எல்லோரும் சொன்னாங்க. அதனால் ஆட்டும் அதிலேருந்து என்னென்னா வெங்காயத்தை கொஞ்சம் நான் கம்மி பண்ணி தான் போடுவேங்க. இப்போ ரெண்டே முக்கால் கிலோவுக்கே வந்து நான் ஒன்றே கால் கிலோ வெங்காயம் தான் போட்டேன். அப்புறம் இது வந்து தேங்காய் வந்து என்னதுக்கு அப்படின்னா அந்த மட்டன் கிரேவிக்கு பெருஞ்சீரகம் போட்டு அரைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒன்றே கால் கிலோ போட்டிருக்கேன். ஏன்னா வெங்காயம் அதிகமானால் கொஞ்சம் இனிப்புத்தன்மை வந்துட்டுனா டேஸ்ட்டு பிரியாணி மாறிடும். அதனால் கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு அறநூறு கிராம் தக்காளி. அதுக்கு பிறகு அந்த எண்ணெயில் போடுற ஐட்டம்லாம் நம்ம பார்த்துடலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வந்து புதினா இலை போட்டிருக்கேன். ஏன்னா போன டைம் புதினா இலை அதிகம் வந்துட்டு நம்மளுக்கு, அதனால் கொஞ்சம் கம்மியாகவே இன்றைக்கி போட்டு இஞ்சி பூண்டு விழுது ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கல்பாசி, அதுக்கப்புறம் பிரியாணி இலை, ஏலக்காய், பட்டை, அப்புறம் கிராம்பு கொஞ்சம், அப்புறம் பிரியாணி மொக்கு, அப்புறம் இந்த ஸ்டார் பூ, அப்புறம் பெருஞ்சீரகம், இவ்வளவும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தயிர் வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து என் அளவு தாங்க, நான் போடுற அளவு தான் இது. வந்து இந்த அளவு தான் நான் போடுவேன், அதை தான் உங்களுக்கு நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எல்லாத்தையுமே நம்ம வந்து அந்த முன்னாடி விறகடுப்பில் தான் இன்றைக்கும் பண்ண போகிறோம். அந்த முன்னாடி வராண்டா கிட்ட கொண்டுட்டு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. விறகடுப்பு தான் வந்து நல்லா அப்படியே சூப்பராக எரியும். அப்புறம் அதில் ஆயில் ஊற்றியாச்சு. இதில் வந்து என்னென்னா, நீங்கள் எல்லோரும் சொன்னீங்க அந்த கறி பிடிச்சிக்கிறதுக்கு வந்து நம்ம சபீனா போடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சகோதரிகள் வந்து டிப்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதையே இன்றைக்கி ஃபாலோ பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அந்த பட்டை கிராம்பு எல்லாத்தையும் போட்டுட்டேன். அப்புறம் நம்ம வந்து வெங்காயம் போட்டுடலாம். அப்புறம் ஒரு தம்பி வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தாப்புல, அதாவது ஆன்ட்டி நீங்கள் வந்து அந்த இது வந்து கறி பிடிக்குதுங்கிங்களே, அப்போ வந்து மண்ணை மட்டும் தண்ணி ஊற்றி குழச்சி அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா பூசி விட்டுருங்க, நல்லா வரும் அப்படின்னு போட்டிருந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நான் கவனிக்கலை அதை. ரெண்டாவது எனக்கு ஃபோன் பண்ணி ஆன்ட்டி நீங்கள் வந்து அந்த இதில் வந்து கறி பிடிக்குது அப்படின்னீங்களா, அதுக்கு வந்து மண்ணை மட்டும் குழச்சி நீங்கள் பூசிடுங்க, நல்லா வந்து அந்த கறி பிடிக்காது, நெக்ஸ்ட் டைம் நீங்கள் விளக்கும் போது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. அதாவது அவ்வளோ அக்கறையோடி இதெல்லாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஃபோன் பண்ணி அந்த தம்பி நான் ரெண்டு நேரம் கால் பண்ணேன் ஆன்ட்டி, நீங்கள் எடுக்கலை அப்படின்னு சொல்லி மூணாவது நேரமாக எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ ஒரு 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 அக்கறையோடி இதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய சகோதரிகள் வந்து டிப்ஸ் கொடுத்துருந்தீங்க, இந்த மாதிரி மண் தேய்ங்க, சபீனா தேய்ங்க அப்படின்னு. நீங்கள் எல்லோரும் சொன்னதை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, மண் அந்த தம்பி சொன்னாங்கன்னு மண்ணையும் போட்டு சபீனா இருக்குல்ல அதையும் ஒரு குத்து எடுத்து போட்டு ரெண்டில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி அந்த பாத்திரத்தில் வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். ஏன்னா அது சோப்புக்கு சோப்பாகவும் ஆகும். மண் இருந்ததுன்னா நல்லா வந்து தேய்ஞ்சி வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி இந்த பாத்திரம் வந்து இன்னொன்று வந்து நல்லா கறி பிடிச்சி போய் தான் இருந்ததுங்க. ஏன்னா இனிமே பிடிக்கிற கறி வந்து பிடிக்காம இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒழுங்காகவும் ஏன்னா அப்படியே டேரெக்டாக வச்சுட்டேன்ல, அதனால் கொஞ்சம் கறியாக தான் இருக்கும். ஆனால் இனிமே கறி பிடிக்காது, அவ்வளோதான். அப்புறம் வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கினோன்னு நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதையும் நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கிடலாம். அப்புறம் இந்த மாதிரி அக்கறை எடுத்து சொல்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொன்ன அந்த தம்பிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய வீடியோ இப்போ போட முடியலை எனக்கு. ஏன்னா எல்லோரும் திட்டுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும், எதுக்கு இப்படி கேப் விட்றீங்க, நீங்கள் பாட்டு போடுங்க, என்ன வாங்குனீங்களோ அதை போட்டு விடுங்கங்காங்க. வீட்டில் ஏதாவது சமைக்கிறது அப்படி அப்பப்போ என்னென்ன வாங்குனீங்க அதை கூட போட்டு விடுங்க. உண்மையிலே இனிமேல் அதை நான் ரெகுலராக கண்டிப்பாக நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். அதனால தான் இன்றைக்கி காலையிலே வீடியோ பக்கத்தில் ஃப்ரெண்டு இருக்காங்க போனான்னு அவங்க காலையிலே திட்டுனாங்க. நேற்று என் ஃப்ரெண்டு பார்கவி அப்படின்னு திருச்சியில் இருக்காங்க, அவங்க ஃபோன் போட்டு திட்டுனாங்க, நீங்கள் ஏன் இப்படி கேப் விடுதீங்க, கண்டினியூஸாக ஃபோ வீடியோ போடுங்க, அவ்வளோ ஒரு அக்கறை பாசம் அடிக்கடி என் ஃப்ரெண்டு சொல்லுவாங்க. அவங்க வந்து எனக்கு நிறைய எனர்ஜி கொடுப்பாங்க என் ஃப்ரெண்டு. அப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் வந்து பச்சை மிளகாவும் போட்டாச்சு. இதில் வந்து மிள மிளகாய்த்தூள் காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் காரம் உப்புலாம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னாங்க, ரெகுலராக வீடியோ போடுங்க பிரபா, அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னாங்க. இப்போ காலையில் எழுந்திரிச்சு வந்தால் நீங்கள் ஏன் இவ்வளோ கேப் விட்டு என்ன வீடியோ ரொம்ப கம்மியாக வருது அப்படின்னு பூனான்னுட்டு பக்கத்தில் ஆப்போசிட்டில் ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்களும் திட்டினாங்க. சரி அவ்வளோதான் இன்றைக்கி போட்டு விட்டுறலாம் அப்படின்னு காலையிலே உட்காந்தாச்சு. வீட்டில் வேலை அங்கே வீடு அப்படி கிடக்குது அசிங்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் மெயின் அப்படின்ட்டு போட ஆரம்பித்தாச்சு. அப்புறம் தயிரும் வந்து ஊற்றிட்டு அது நல்லா வத்தட்டு. இது வந்து எனக்கு வந்து ரெண்டு கிலோ மட்டன் ரெண்டு கிலோ வந்து அரிசி போடுற மாதிரி டபரா நான் வச்சுருக்கேன். நல்லா திக்காக வெயிட்டாக இருக்கும். அது என்னென்னா நான் ரெண்டே முக்கால் கிலோ ரெண்டே கால் கிலோ கூட நம்ம அதில் போட்டுக்கலாம். ஆனால் அது வந்து என்னென்னா இப்போ ரெண்டே முக்கால் கிலோ போட்டதால் கொஞ்சம் பயம் வந்துட்டு எனக்கு, ஒருவேளை அது பொங்கி பிடிக்காமல் நிறைய வந்துட்டுனா அது வேறு பிரச்சனை. அதனால் கொஞ்சம் பெரிய டபராவே போட்டுடலாம் அப்படின்ட்டு இந்த டபராவே எடுத்துட்டேன். எல்லாம் நாலு சைஸில் வந்து டபரா வச்சுருக்கேன் நான். ஆல்ரெடி நம்ம சென்னையில் வந்து சமையல் பண்ணதால் எல்லா இதுலேயும் போட்டிருக்கேன். இது வந்து பிரியாணி மசாலா போடுறேன். பிரியாணி மசாலா வந்து கொஞ்சம் தூக்கலாகவே போட சொன்னாங்க. இதில் வந்து இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, நான் பிரியாணி போடும்போது நிறைய டிப்ஸ் வந்து என் ஃப்ரெண்டு சச்சினம்மான்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன் உங்களுக்கு. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன். ஏன்னா அவங்கெல்லாம் இங்கே கோயம்புத்தூர்காரங்க, அவங்களுக்கு வந்து இந்த இந்த ஜீரக சம்பா அரிசி தான் பிடிக்கும், அதில் தான் சூப்பராக பண்ணுவாங்க, அவங்க செம்மையாக சமையல் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட டிப்ஸ் கேட்கும்போது, பிரபா நீங்கள் வந்து மசாலா வந்து கொஞ்சம் தூக்கலாக போடணும், ஜீரக சம்பாவுக்கு மட்டும் பாஸ்மதிக்கு மாதிரி நீங்கள் போடக்கூடாது அப்படின்னாங்க. அதனால் கொஞ்சம் தூக்கலாகவே இன்றைக்கி மசாலா போட்டேன். இந்த பிரியாணி மசாலா வந்து இது மட்டனையும் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்த மட்டனையும் உள்ளே போட்டாச்சு.
இன்னொன்று வந்து பிரியாணிக்கு வந்து நான் மசாலா வந்து எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, அதாவது நூறு கிராம் பட்டை, நூறு கிராம் வந்து இந்த மல்லி விதை, அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் தான் வந்து கிராம்பு. கிராம்பு நிறைய போட்டுறக்கூடாது. அப்புறம் ஏலக்காய் வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மல்லி விதை இவ்வளோ தாங்க. வேறு எதுவுமே நான் அதில் அரைக்க மாட்டேன். நல்லா காய வச்சுட்டு பவுடராக பண்ணிடுவேன். அவ்வளோதான் பிரியாணி மசாலா. என்னமோ நான் பிரியாணி மசாலா ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக என்னதையோ தூக்கி போடுவேன்னு நீங்கள் எதுவும் நினச்சிக்கிடாத. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து எல்லாமே சோம்பு, ஜீரகம் அதுவும் போடலாம். சோம்பு கூட நீங்கள் ஒரு நூறு கிராம் போட்டுக்கலாம். நான் அது இது வரைக்கும் போடலை. ஆனால் எனக்கு இப்போ ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா வந்து அது கொஞ்சம் சோம்பு போட்டால் இன்னும் கொஞ்சம் மணம் இருக்கும். அதனால் நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா போடணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இதை தான் அரைச்சி வச்சுருப்பேன். இதை அரைச்சி வச்சுட்டு பவுட்ரு பண்ணி அதை தான் பிரியாணி மசாலாவாக யூஸ் பண்ணுவேனே தவிர வேறு எந்த ஐட்டமும் உள்ளே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒன்றும் போடுறது கிடையாது. நீங்கள் உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ, கல்பாசி எதுவும் வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் சேர்த்து நீங்கள் வந்து அரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா எனக்கு என்ன டவுட்டுன்னா, அந்த பிரியாணி மொக்கு இந்த மாதிரிலாம் போடும்போது ஃப்ளேவர் வேறு மாதிரி எதுவும் போயிருமோன்னு ஒரு பயம், கொஞ்சம் பயம். ஆனால் போடலான்னு நினைக்கிறேன். எனக்கு நான் அரைச்சி வச்சுருக்கிறது இவ்வளோ நாளைக்கு இதுதான், அந்த ஃப்ளேவர் தான், வேறு ஃப்ளேவர் நான் அரைச்சி வைக்கிறதில்ல. அதுவுமே வந்து நம்ம வந்து அந்த ஹோ ஹோம்மேடு டேஸ்ட்டு கொடுக்கும் எங்களுக்கு. ரொம்ப அந்த கடை டேஸ்ட்டுக்கு அப்படியே ஃப்ளேவர் அப்படியே தூக்கலாம் மணக்கிற மாதிரிலாம் வராது எங்களது. ஓகேவாக இருக்கும். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஹோம்மேடு ஃபுட்டு பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. எங்கேயோ வெளியே ஒரு சவுண்டு கேட்குங்க, அதுவும் சேர்ந்து கேட்குது. ஏதோ பழைய பாத்திரம் எடுக்கிற ஆள் ஒரு வாய்ஸ் கேட்குது. கேட்குதா எல்லாருக்கும்? ஏன்னா இது ஒரு டிஸ்டர்பன்ஸு. அப்புறம் நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு இரும்பு கடை இருக்குது. அங்கே வந்து போடுவாங்க பாருங்கள் இரும்பை டம் டம்னு. அதனாலே பாதி வீடியோ எடுக்க முடியல. அது டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரம் கண்டினியூஸாக அந்த இரும்பு ஜாமான் இறக்குறத போடுவாங்க. இது வந்து அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்பிறகு மிளகாய் தூள் எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து இந்த விறகு அடுப்புங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஈவனாக அழகாக எரியும். அதனால் வந்து விறகு வந்து இல்லாமல் இருந்தது, கொஞ்சம் தான் இருந்தது. என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு இந்த மூங்கில் கடைலாம் இருக்குது. அந்த கடையில் போய் அந்த அண்ணாட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னாச்சுன்னா, பக்கத்தில் எங்கேயோ ஒரு விறகு கடை இருக்குதுன்னு சொல்லி நேற்று ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்தாங்க ஒரு பத்து கிலோ. ரொம்ப சந்தோஷமாயிட்டு, ஏன்னா விறகு இல்லை, என்ன பண்ணுறது, பிரியாணி எப்படி போடுறதுன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா விறகு வந்துட்டு நம்மளுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் என்னென்னா, இதுக்கு வந்து நம்ம ஒரு அந்த அந்த இதில் வந்து ஒரு வர அளவுக்கு நான் வந்து அரிசி எடுத்து அதை நனைய போட்டிருந்தேன். அதுக்கு வந்து ரெண்டாக வந்து தண்ணி ஊற்றணும். அந்த அதாவது மட்டனை வச்சு அந்த தண்ணி வேக வச்ச தண்ணி, அதுக்கு பிறகு அந்த அரிசியில் நனைய போட்டிருந்த தண்ணி அதையெல்லாம் சேர்த்து நான் ரெண்டு அந்த ரெண்டு சட்டி அளவு நான் தண்ணி ஊற்றிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அ நல்லா தண்ணி கொதித்த உடனே இந்த அரிசியை நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் போட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. இது வந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்த உடனே நம்ம வந்து அடுப்பை மூடிட வேண்டியதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம், அதாவது நல்லா வந்து கொதித்த உடனே அடுப்பில் வந்து ரொம்ப தீ போடக்கூடாது, கம்மி பண்ணிடணும். உங்களுக்கு எல்லா விறகையும் வெளியே இழுத்து விட்டுட்டு ஒரே ஒரு கம்பு மட்டும் எரியிற மாதிரி வச்சுருக்கணும். ஏன்னா இல்லை அப்படின்னா நல்லா கொதிச்சுட்டு அடி பிடிச்சிரும். அதனால் நான் மோஸ்ட்லி வந்து எல்லா விறகையும் வெளியே எடுத்துகிட்டு கொஞ்சமாக அந்த தணல் மட்டும் இருக்கிற மாதிரி போட்டுட்டு ஒரே ஒரு கம்பு மட்டும் சும்மா பேருக்கு ஒரு கம்பு எரியிற மாதிரி தான் நான் போட்டு விடுவேன். இது வந்து ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஏன்னா விறகு அடுப்புங்கிறதெல்லாம் அந்த ஹீட்டு வந்து நல்லா உள்ளே இருக்கும். அதனால் வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு அது வந்து வேகலை அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டுட்டிங்க கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் தான். ஏன்னா நம்ம நாலா பக்கமும் நல்லா தீயை போட்டு கொளுத்துறோமா, மோஸ்ட்லி வந்து நல்லா சூடாகி சீக்கிரம் வந்து இது வந்துடும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலெலாம் பிரியாணி எடுக்காது. அப்புறம் அதேமாதிரி நம்ம மூடியை மூடி வச்சுட்டு இந்த ஒரு இன்னொரு டபரா இருந்ததில் இந்த டபரா தான் வந்து உங்களுக்கு ரெண்டு கிலோ நாலு கிலோ அளவு வேகும். நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், அடி பிடிக்கவே செய்யாது. இப்போ நான் அங்கே பிரியாணிக்கு வச்சுருக்கிறது கொஞ்சம் அடி பிடிக்க தான் செஞ்சுது லாஸ்ட்டாக எடுக்கும்போது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும், வெயிட் கம்மியாக இருக்கும். அடி கனமான பாத்திரமாக நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பிரியாணி போடும்போது சுத்தமாக வந்து அடி பிடிக்காது உங்களுக்கு. இது ரொம்ப மெல்லிசாக காற்று மாதிரி இருந்தது, அதை வாங்கிட்டு வந்து தெரியாமல். நார்மலாக மீதி எல்லாமே நம்மக்கிட்ட உள்ள மூணு டபராவும் நல்ல வெயிட்டு. ஃபஸ்ட்டு போன டைம் வந்து நான் சிக்கன் பிரியாணிக்கு போட்டிருந்தேன்ல, அந்த டபராலாம் பார்த்தீங்க அப்படின்னா சரியான வெயிட்டு, ரெண்டு பேர் சேர்ந்து தான் தூக்க முடியும், அவ்வளோ அளவு வெயிட்டு அது. அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் இன்னும் வேக வேண்டியது இருந்தது. அதனால் ரெண்டாவது வந்து அதை கிளறிட்டு ரெண்டாவது நான் வந்து மூடி போட்டுட்டேன். என்ன பண்ணுறோம், நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் அப்படியே கிண்டி விடுறோம். இன்னும் கொஞ்சம் வேகணும். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வெந்துட்டுனா போதும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். பார்க்கவே அழகாக இருக்குல்ல. நிறைய வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த மாதிரி கிண்டுவாங்கள்ல, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பார்க்க பிடிக்கும். அதெல்லாம் அசால்ட்டாக பண்ணுவாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளும் ஒரு பிரியாணி கடை போட்டுடலாம் இந்த ஸ்டைலில்.
அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் கிளறி பார்த்தேன். கரெக்டான அளவில் வந்து வெந்துட்டு. இதுக்கு மேலே வேக விட்டோன்னா, ஏன்னா வந்து ஜீரக சம்பா அரிசி கொஞ்சம், அதாவது அது முக்கால் வாசி இருக்கிற மாதிரி இருக்கும்போதே எடுத்துடணும். ஏன்னா இல்லை அப்படின்னா ரொம்ப குழஞ்சிட்டுனா அப்புறம் கெட்டியாயிரும். உங்களுக்கு இது கரெக்டான அளவாக இருந்தது. அவ்வளோதான், அப்படியே போட்டு எடுத்து கொண்டு வச்சாச்சு. பாருங்கள், கரெக்டான அளவில் வந்து பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து என்ன அப்படின்னா குக்கரில் வந்து அந்த இது குழம்பு வச்சுருந்தேன். அந்த மட்டன் போட்டு குருமா மாதிரி வச்சுருந்தேன். உருளைக்கிழங்குலாம் போட்டு மட்டன்லாம் போட்டு அதுவுமே வந்து ஆல்மோஸ்ட்டு ரெடி ஆகிட்டு. இது டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அப்புறம் தயிர் பச்சடி. தயிர் வந்து நான் வந்து ரெண்டு லிட்ரு தயிர் வீட்டில் வந்து உர ஊற்றி வச்சுருந்தேன் முந்தின நாள். அதையும் உள்ளே போட்டுட்டு இதில் வந்து நம்மளுக்கும் வந்து கொஞ்சம் பிரியாணி ஒரு பவுலில் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தயிர் பச்சடியும் கொஞ்சம், அந்த குருமா கொஞ்சம் நம்மளுக்கு எடுத்துட்டோம். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா போட்டு தானே எல்லாமே பண்ணியிருக்கோம். அதனால் வந்து அந்த தயிரையும் ஊற்றி சூப்பராக நல்லா டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. ஏன்னா தயிர் பச்சடி பார்த்தீங்கன்னாங்க, கோயம்புத்தூரில் நான் முதல்ல இருக்கும்போது வேணு பிரியாணின்னு ஒரு கடையில் வந்து பிரியாணி சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவர்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் யாராலும் அடை அடிச்சுக்கிட முடியாது, அவ்வளோ மணமாக இருக்கும். அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி ஒரு நேரம் சாப்பிட்டேன்னா எனக்கு தயிரே பிடிக்காது. அதிலிருந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தயிர் வச்சுருப்பாங்க. அதுலேருந்து அதே மாதிரி ரெகுலராக வீட்டில் வந்து இந்த உரம் ஊற்றி வச்சு தான் நான் தயிர் போடுவேனே தவிர, ரொம்ப அர்ஜென்ட்டாக இப்போ காலையில் கேட்காங்க ஈவினிங் வேணும்னா கடையில் வாங்கி செஞ்சுருவேன்.
இவ்வளோந்தாங்க, சூப்பராக வந்து நம்ம ஆர்டரையும் நம்ம வந்து கொடுத்தாச்சு. அப்புறம் நிறைய சகோதரிகள் வந்து நீங்கள் வந்து யூடியூப்லேயே வந்து மெசேஜ் அனுப்புகிறீங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ கொஞ்சம் உங்கள் ஆசீர்வாதம், கடவுளுடைய செயல் எல்லாத்துலேயும் எனக்கு இப்போ கொஞ்சம் கடவுள் செயலில் அதிரசம் எல்லாமே மசாலா எல்லாமே ஆர்டர் வந்துக்கிட்டு இருக்கிறதால ஃபுல் டைம் வந்து வேலை அதிலே வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா நான் இப்போது வந்து பேக் பண்ணுறது, அதை செய்கிறது எல்லாமே இருக்கிறதால எனக்கு வந்து என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு யூடியூப்பில் வந்து எனக்கு பதில் சொல்ல முடியலை. நான் ஆல்ரெடி நிறைய பேருக்கு நம்பர் கொடுத்துருப்பேன். நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்பேன். அதில் வந்து உங்களுக்கு வந்து யாருக்கு என்ன வேணுமோ ஃபோன் பண்ணி கேளுங்க. அதாவது நான் பிஸ்னஸ் எப்படி பண்ணினேன், எப்படி ஸ்டார்ட் பண்ணினேன், எல்லாமே நீங்கள் என்ன உங்களுக்கு டவுட் இருக்கோ கேளுங்க. எனக்கு என்ன தெரியுமோ அதை வந்து நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கேன். நேரம் இல்லாமல் இருக்கிறதால தான் உங்களுக்கு வந்து நான் வந்து யூடியூப்பில் எனக்கு வந்து நான் மெசேஜ் அனுப்ப முடியலை. அதனால் நீங்கள் யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு கால் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.